3, 2, 1, and let's begin!
மார்க்கெட்டிங்ல யாரும் காசு தர மாட்டேங்கிறாங்க.
இன்னைக்கு வந்து I know kidney run அப்படின்னு சொல்லிட்டு 5 கிலோமீட்டர் மினி மேரத்தான் இப்போ ஆரம்பிச்சிருக்கோம். டாக்டர் அருண், ஐனோ அப்படின்னா Asian Institute of Nephrology and Urology, அந்த ஹாஸ்பிட்டலில் நடத்துகிறவர் டாக்டர் அருண். அவர் வந்து இது போன்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லி, அதாவது கிட்னி சம்பந்தமான நோய்களை தடுக்க வேண்டும், அதை எப்படி தடுக்கிறது அப்படிங்கிற விழிப்புணர்வு மக்கள் மத்தியில் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மினி மேரத்தான் 5K வந்து இன்னைக்கு ஃபிளாக் ஆஃப் செய்யப்பட்டிருக்காது. இப்போ நம்ம கிட்னி டிசீசஸ், அது இப்போ டாக்டர் அருண் சொல்லுவார். இப்போ நம்ம எல்லாருமே வந்து அதை சாதாரணமாக ஒதுக்கி தள்ளிடுறோம், நெக்லெக்ட் பண்ணிடுறோம் கிட்னி சம்பந்தமான நோய்களை. குறிப்பிடும்படியாக ஆண்களுக்கு வந்து 50-55 வயசுக்கு மேலே வந்து ப்ரோஸ்டேட் என்லார்ஜ்மெண்ட் வரும், கேன்சர் வரும். அப்புறம் நார்மல் கிட்னி ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும்னா proper exercise, diet, life style modifications, proper hydration, annual medical checkup, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மாதிரி controlling of blood pressure, diabetes, இந்த நீரிழிவு நோய் மற்றும் இந்த ரத்த அழுத்தம், இதெல்லாமே வந்து கிட்னியை டேமேஜ் பண்ணுறதுக்கான காரணம் ஆகிவிடுகிறது. அதற்காக ஆனுவல் மெடிக்கல் செக்கப் பண்ணணும். சால்ட் ரெஸ்ட்ரிக்டட் டயட்னு சொல்லுவாங்க இல்லையா, உப்பு குறைவாக சாப்பிடணும். வருஷம் வருஷம் இந்த பிஎஸ்ஏ டெஸ்ட் பண்ணணும். அந்த பிஎஸ்ஏ டெஸ்ட் பண்ணுறப்போ நம்முடைய ப்ரோஸ்டேட் ஹெல்த் எப்படி இருக்கும் தெரிஞ்சிடும். அதனால ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்காக கிட்னி, சிறுநீரகம், ஏன்னா மிகவும் முக்கியமானது.
நம்முடைய எக்ஸ்கிரிட்டரி சிஸ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கழிவுகளை அகற்றுகின்ற ஒரு சிஸ்டம் தான் அந்த கிட்னி. அதில் ஆண்கள் பெண்கள் இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அந்த கிட்னியில் அந்த யுரேத்ரா, ஷார்ட்டர் யுரேத்ரா. பெண்களுக்கும் விழிப்புணர்வு, ஆண்கள் எல்லோரும் விழிப்புணர்வு, குறைந்த வயதாக இருந்தாலும் சரி முதியோர்களாக இருந்தாலும் சரி எல்லோருக்கும் ஒரு விழிப்புணர்வு வேணும் அப்படிங்கிறனால டாக்டர் அருண் தலைமையில் உள்ள குழு எய்னு அதை நடத்தி கொண்டிருப்பவர் டாக்டர் அருண் அவர்கள். சொல்லுங்க.
இந்த வருடம் மார்ச் 2வது வியாழக்கிழமை வந்து உலகம் முழுவதும் வேர்ல்டு கிட்னி டே ஆக அனுசரிக்கப்படுகிறது. ஒரு ஒரு வருஷமும் அதுக்கு ஒரு தீம் வச்சிருக்காங்க. இந்த வருஷம் உலக கிட்னி தினத்தோட theme are your kidneys okay, உங்க கிட்னி நல்லா இருக்கா, ஏர்லியா டயக்னோஸ் பண்ணி உங்க கிட்னியை ப்ரொடெக்ட் பண்ணிக்கோங்கிறது தான் தீம். அன்ஃபார்ச்சுனேட்லி முக்கால்வாசி பேர் தங்களோட சிறுநீரக பிரச்சனைகளை உதாசீனப்படுத்திடுறாங்க. கரெக்டான டைமுக்கு போய் செக்அப் பண்ணி அவங்களோட பிபி, சுகர் இந்த மாதிரி மற்ற கண்டிஷனை கண்ட்ரோலில் வச்சிருந்தாலே கிட்னிகள் பாதுகாக்கப்படும். ஸோ அதை மக்கள்கிட்ட கொண்டு போகணும், அந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த 500 கிட்னி ரன்னை நாங்கள் வருஷா வருஷம் நடத்திக்கிட்டு இருக்கோம். அதை உலக கிட்னி தினத்தை முன்னிட்டு நடத்துகிறோம். இந்த வருஷம் திரு IPS Ravi அவர்கள் வந்தது எங்களுக்கு மிகவும் சந்தோஷம். அவர் மூலியமா இன்னும் மக்களுக்கு இந்த மெசேஜ் போய் சென்றடையணுங்கிறது எங்களோட விருப்பம். Thanks.